Okay, your time starts now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
காரை செல்லிய நினைவாக
மணக்குடி SSR சோலை பாண்டி தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
மதுரை மாவட்டம் மத்த மேலநாடு வல்லாளபட்டி பொன்னம்மாள் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தம்பி கவனம், தம்பி அதாவது கவனம், கவனமா அடிக்குங்க, காயம் பற்றக்கூடாது. கவனம் கவனம் கவனம். மதுரை மாவட்டம் மத்த மேல்நாடு ஏ வல்லாளபட்டி பொன்னம்மாள் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாயாடு மலகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரியா,
ஏழு வண்ணம் நிறத்தில் சூட்டிய வட கயிறும் உன்னை பின்தொடர
பதித்த நடு கல்லு முன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிழுக்கு நானே திமிரென்று ஆடுகின்ற காளையா
நீ இல்லை கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசை நிலை. தமிழ்நாடு Jallikattu ஸ்போர்ட்ஸ் அப்போ விழா கமிட்டி அந்த மீடியாக்காரங்களுக்கு சாப்பாடு கொடுங்க. வீடியோ எடுக்கிறா பாருங்க, வீடியோக்காரங்க, போட்டோகிராஃபர் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுங்க.
அண்ணே நம்பர் 1க்கு வாங்க, நம்பர் 1க்கு வாங்க. போ மத்தால் ஆடுங்க, சிட்டி அடியுங்க.
தம்பி கார்த்தி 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 வாங்க. இருங்க ஒரு நிமிஷம் பேசிக்கிடுவோம். கார்த்தி கார்த்தி வாங்க. சித்தார்த்து வாங்க. சித்தார்த்து கார்த்தியும். ஏய் கலைமணி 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 நீ உட்காரு. இருக்கப்ப அப்ப இருங்க இருங்க இருங்க, பேசாம இருங்க. அப்ப நீங்க பேசக்கூடாது, நீங்க இருங்க. நீ உட்காரு, வேற ஆள் ஆடு. ஏய் நீ உட்காரு, வேற ஆள் இருக்கு விடு. ஏய் நீ உட்காரு.
அண்ணே அண்ணே நீங்க பேசக்கூடாது.
ஏய் கலைமணி உட்காரு, வேற ஆள் இருக்கு விடு. ஏய்
அப்போ சப்ஸ்டியூட் உட்காருங்கப்பா. அப்போ சப்ஸ்டியூட் உட்காந்துக்குங்க. அப்போ சப்ஸ்டியூட் உட்காந்துக்குங்க. அப்போ
கலைமணி ஆள் இறங்கியாச்சு.
அண்ணே சப்ஸ்டியூட் உட்காந்துக்குங்க அண்ணே.
ஏய்
அண்ணே சப்ஸ்டியூட் உட்காந்துங்க அண்ணே. வந்து அண்ணே மாட்டினுடைய உரிமையாளர்களை, மாட்டுப்படி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சிட்டி அடியுங்க
ஏய் கலைமணி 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 ஆள் இறங்கியாச்சு, ஆள் இறங்கியாச்சு.
அண்ணே. ஆள் இறங்கியாச்சுனே, ஆள் இறங்கியாச்சு. உட்காந்துருங்க உட்காந்துருங்க உட்காந்துருங்க. 9 பேர் விளையாடுறாங்க, உட்காந்துருங்க அண்ணே. உட்காருங்க அண்ணே. அண்ணே உட்காருங்க அண்ணே.
அண்ணே அண்ணே விழா கமிட்டி புறாத்தி உட்கார வைங்க, முன்னாடி நிக்கிறார். அண்ணே கமிட்டி உட்கார வைங்க புறாத்திய. அப்ப புறாத்தி உட்கார வைங்க. இப்ப ஃபர்ஸ்ட் புறாத்தி உட்கார வைங்க. தர் சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை மது சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற காரை செழியன் நினைவாக மணக்குடி SSR சோலை பாண்டி தேவர் அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு அப்போ விழா கமிட்டி தவிர மற்ற ஆளு வெளியில போயிருங்க.
காவல்துறை சார் உள்ள வாங்க சார். சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க. காவல்துறை உள்ளவாங்க சார்.
அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். அண்ணே சப்ஸ்டியூட் கீழே உட்காந்துக்குங்க. அண்ணே சப்ஸ்டியூட் கீழே உட்காந்துக்குங்க. அண்ணே சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க.
கை
அண்ணே மற்ற ஆளே உட்காந்துருங்க அண்ணே, தயவு செஞ்சு.
நல்லா நல்லா பார்த்து அனுப்பிவிடுங்க. நல்லா பார்த்து அனுப்பிவிடுங்க. இப்ப நல்லா பார்த்து அனுப்பிவிடுங்க.
அண்ணே கீழே உட்காருங்க அண்ணே.
சீட்டடிகள் கை தட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை. அப்போ விழா கமிட்டி தவிர மற்ற ஆளுலாம் வெளியில போயிருங்க. விழா கமிட்டியை தவிர மற்ற ஆளுகளா வெளியில போயிருங்க, வெளியில போயிருங்க, வெளியில போயிருங்க. கார்த்தி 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 தம்பி, ஏகப்பட்ட பஞ்சாயத்து, ஒரே பஞ்சாயத்து. நீங்கள் பஞ்சாயத்துக்கு வர்றீங்க, அவங்களும் பஞ்சாயத்துக்கு வர்றாங்க. நாங்க என்ன பண்ண முடியும்? சீட்டடிகள் கை தட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
நினைவாக மணக்குடி SSR சோலை பாண்டி தேவரவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு மத்தம் மேலநாடு வல்லாளவட்டி பொன்னம்மாள் குழு வீரர்களும் மிக துடிப்புண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
இதற்கு அடுத்தபடியாக AS filters உரிமையாளர் அமர்நாத் சார்பாக சென்னகரம்பட்டி சிங்கம் பெரியவர் காளை, ஜிகிர்தண்டா பிரதீப் சார்பாக ஜெயமங்கலம் குருநாத நினைவாக JML இணைந்த கரங்கள் தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுங்க. சிட்டி அடியுங்க, கை தட்டுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி வரிசினை வெற்றி பறித்திட
நெஞ்சிருக்கும் தன் தெம்பில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக
நிகருக்கு நிகர் தீக்கு நேர் பேயாக உடல் சற்றும் தேயாமல் சுற்ற பிற சத்தம் ஓயாமல் ஒலிக்க
செயல் ஒன்று பெயராக பெயரொன்று சுவடாக சுவடு ஒன்றே வரலாறாக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களமவிழ்த்து விடப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. கடைசி 10 நிமிடம்.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள்,
வீரர்களையும் காலையும் ஒரு
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காரை செல்லிய நினைவாக மணக்குடி SSR சோலை பாண்டி தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் மத்தம் மேல்நாடு மேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற ஏ வல்லாளப்பட்டி
பொன்னம்மாள் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வெற்றி பெற போவது யார்
வெளியே செல்ல போவது யார்?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காலையில் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? இந்த புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கின்ற காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த மத்தம் மேல நாடு ஏ வல்லாளவட்டி பொன்னம்மாள் குழு வீரர்களின் ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 கருநிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாநகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
வர்ண ஜாலமா வான வேடிக்கையா இடிந்து வரும் தீ குழம்பா எரிமுழக்கம் செய்து வரும் அக்கினி பிளம்பா எதுவானாலும் எதிர்கொள்ள தயார்தான். வாழும் வேலும் எங்களுக்கு புதிதல்ல
காளையின் வால் பிடிப்பது ஒன்றும் எளிதல்ல.
என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் மத்தம் மேலநாடு ஏ வல்லாளபட்டி பொன்னம்மா குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா?
ஒரு காளையா? அண்ணே சப்சூட்டு ஆரவாரம் பண்ணாங்கனே, உட்காந்துக்கங்க உட்காந்துக்கங்க. அப்போ உட்காந்துக்கங்க உட்காந்துக்கங்க. சீட்டி அடியுங்க, அட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அப்பு
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
அப்போ உட்காருங்க, தயவு செஞ்சு
அப்போ உட்காருங்க. அப்போ சப்சூட்டு சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ஏஎஸ் பில்டர்ஸ்.
அமர்நாத் அவர்கள் சார்பாக சேரும் சிறுகொடி நாடு சென்னகரம்பட்டி சிங்கம் அவரது பெரியவர் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக ஜிகிர்தண்டா பிரதீப் சார்பாக ஜெயமங்கலம் குருநாதன் நினைவாக JML இணைந்த கரங்கள் தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுங்கள். அதற்கு அடுத்தபடியாக சூரக்கொண்டு சின்னடைக்கம்மன் துணையோடு அட்டப்பட்டி கோபி கார்த்திக் சார்பாக திருப்பவனம் கணேச பாண்டி சார்பாக அம்பலம் காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழு, கோட்டை காளியம்மன் குழு தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுங்க. சிட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
அப்ப சப்சூட் ஆரவாரம் பண்ணாங்க. அப்ப சப்சூட்டு, ஏ சப்சூட்டு உட்காருப்பா. ஏப்பா
அப்போ சப்ஸ்டியூட் எதுவுமே சொல்லாதீங்க, பேசாம இருங்க, அவங்க ஆடிக்குவாங்க.
சிட்டி அடியுங்க.
நீங்க ஐடியா கொடுக்காதீங்க. இப்ப அவங்களுக்கு எல்லா ஐடியாவுமே தெரியும். எல்லா ஐடியா தெரிஞ்சா உள்ள இறங்கி இருக்காங்க. அவங்க ஐடியா பண்ணி மாட்டை பிடிச்சுக்கிடுவாங்க. நீங்க ஐடியா கொடுக்க கூடாது.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்கள்,
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். கடைசி 5 நிமிடம்.
எக்காரணத்தை கொண்டு வாழ 2 பேர் பிடிச்சிடாதீங்க. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்,
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்,
சீட்டிடுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. அப்ப மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
அப்ப
வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சப்ஸ்டியூட்.
பொன்னம்மாள் குழு, பொன்னம்மாள் குழு அணி தலைவருக்கு வாங்கப்பு. வல்லாளப்பட்டி பொன்னம்மாள் குழு அணி தலைவர்.